18 மாம்பழங்களில் மீனா 5/9 பங்கு மாம்பழங்கள் வாங்கினார். ஒவ்வொன்றும் ரூபாய் 15 வீதம். 14 ஆப்பிள்களில் 4/7 பங்கு ஆப்பிள்கள் வாங்கினார். ஒவ்வொன்றும் ரூபாய் 20 வீதம். மீனா வாங்கிய பொருள்களின் மொத்த விலை யாதுன்னு கேட்டிருக்காங்களா? ஃபர்ஸ்ட் வந்து மொத்த மாம்பழம் 18. அதுல மீனா எவ்வளவு பங்கு மாம்பழம் வந்து வாங்கினாரு? மீனா வாங்கிய மாம்பழம் பங்கு வந்து 9/5 இன்ட்டு மொத்த மாம்பழங்களின் எண்ணிக்கை போட்டால் நம்ம மீனா வாங்கிய மாம்பழங்களின் எண்ணிக்கை நமக்கு தெரியுமா? அப்போ 9 2 18 = 10. அப்போது மீனா வாங்கிய மாம்பழங்கள் வந்து 10. ஆப்பிள்களின் எண்ணிக்கை என்னன்னு கண்டுபிடிப்போம். மொத்த ஆப்பிள் வந்து எவ்வளோ? மொத்த ஆப்பிள் 14. அதில் மீனா வாங்கிய ஆப்பிளோட எண்ணிக்கை எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ 14 இன்ட்டு எத்தனை பங்கு ஆப்பிள் வாங்கினாரு? 4/7. ஸோ 4/7 கேன்சல் பண்ணால் 8. அப்போது மீனா வாங்கிய ஆப்பிள்களின் எண்ணிக்கை வந்து 8. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு மாம்பழ விலை என்னன்னு கொடுத்துருக்காங்க? 15 ரூபான்னு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து மீனா எத்தனை மாம்பழம் வாங்கியிருக்காங்க? 10 மாம்பழம். அப்போ 10 மாம்பழம் விலை ஈக்குவல் டு 15 into 10 equal to 150 rupees. Next ஒரு ஆப்பிளோட விலை எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க? 20 ரூபான்னு கொடுத்துருக்காங்க. மீனா வாங்கிய ஆப்பிள் எத்தனை ஆப்பிள் வாங்கியிருக்காங்க? 8 ஆப்பிள். இப்போ 8 ஆப்பிள் விலை ஈக்குவல் டு 20 into 8 equal to 160. அப்போ மீனா வாங்கிய பொருட்களின் மொத்த விலை அதுன்னு தானே கேட்டிருக்காங்க. அப்போ இந்த ரெண்டையும் ஆட் பண்ணால் நமக்கு கிடைச்சிருமா? 0 310. அப்போது அவங்க மீனா எவ்வளோ ரூபாய்க்கு மொத்தம் வாங்கியிருக்காங்க? 310 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, ரூபாய் 310.